அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். இதில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி விடுவீர்கள். எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். எதை மறக்க வேண்டும்? நேற்று நடந்ததை எல்லாம் மறந்துவிடுங்கள். இதில் கவனத்தை செலுத்த வேண்டும். எதில் கவனத்தை செலுத்த வேண்டும்? இன்று நடப்பதில் கவனத்தை செலுத்த வேண்டும். நேற்று நடந்ததை மறந்துவிட்டு இன்று நடப்பதில் கவனத்தை செலுத்தினால் நாளை நடப்பது யாவும் உங்களுக்கு நலமாக நடக்கும். இது ஈசனுடைய உத்தரவு. ஈசன் மீது நம்பிக்கை வைத்து இன்று நடக்கும் செயல்களில் முழு கவனத்தை செலுத்துங்கள். ஈசன் நான் உங்களுக்கு தர வேண்டும் என்று நினைத்ததை யாராலும் தடுத்துவிட முடியாது. ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.